எங்களுக்கு இன்னொருத்தரையும் பேசி பார்க்கலாம். முடிவா சூழ்நிலையில தான் எங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி முடிவு எடுப்பதும் எக்ஸாம்ஸ் தான். எக்ஸாம் செஞ்சு நீங்க வர பாருங்க, அதுக்கு மேல எதுவும் செய்யலான்னு இன்னொருத்தர பேசுற கட்சி கமகே சார்
யாரை சந்திச்சு ஜனாதிபதியை சந்திக்கிறோம்.
இல்ல, அவர் எடுத்தாருன்னு சொன்னாரு. அந்த முடிவு ஒன்று சொல்லல தரையிலும் சொல்லலாம்.
ம்
சிங்கள
ඔව් බා පුළුවන් සිංහල පුළුවන්.
හරි. මේකයි සර්
නෑ මම දැන් ජනාධිපතිතුමාත් එක්ක කතා කරන chance එකක් හම්බුනේ නැත්නම්.
ඒ අර ඒක ඇහුම්කන් දෙන කණ්ඩායමක් නෙමෙයි ප්‍රධාන. ඒකට කමන්නේ.
அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அனைவருமே தொடர்ச்சியாக முன்வைத்து தங்களுக்கு இருக்கிற இந்த நியமனம், தங்களுடைய இந்த நியமனத்தை உறுதிப்படுத்த வேண்டும், ஆசிரியர்களாக நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள்
ஒரு ஆள் ஆம்புலன்ஸ் வந்து இறக்கிட்டாங்க. இன்றைக்கு மார்னிங் 20 ஆம்பியூலன்ஸ் ஒரு ஆள் வண்டி நாங்கள் கொடுத்து.
சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் என்ற வகையிலே உணவு தவிர்த்து நான் நினைக்கிறேன் சுகாதார ஆலோசகனுடைய ஆலோசனைகளையும் தாண்டி ஒரு சில சகோதரர்கள் இந்த தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறதுக்கான பல நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் அவர்கள் இந்த உண்ணாவிரத உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபடுறார்கள். அவர்கள் தற்பொழுது இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஈடுபட்டுக் கொண்டு இருப்பது ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக. அப்ப ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இருக்கும் பொழுது ஜனாதிபதி அவர்களுக்கு தான் நேரடியாக இந்த பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாகவோ பிரதமருடைய அலுவலகத்துக்கு முன்பாகவோ இல்லாட்டி வேறு எவருடைய அலுவலகத்துக்கு முன்பாக வேறு எவரிடமும் நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே போய் அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடவில்லை. அவர்கள் ஜனாதிபதி அவர்களுடைய வாசலிலே தான் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இதுவரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் இந்த இளைஞருடைய கோரிக்கைகளை கவனம் எடுக்கும் வகையாக ஜனாதிபதி சார்பாகவோ இல்லாட்டி எவருமே இந்த இடத்துக்கு அரசாங்க தரப்பால் நான் இன்னும் வரவில்லை. இதிலே மிக முக்கியமாக சொல்ல வேண்டும், இதிலே இருக்கிற பலர் கடந்த காலத்திலே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள், தேசிய மக்கள் சக்தி போன்ற அரசாங்கம் ஊடாகத்தான் தங்களுக்கு நீதி கிடைக்கும் எல்லாம் நம்பிக்கை வைத்தவர்கள். அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள், இவர்களுடைய எந்த ஒரு இளைஞருக்கும் உயிர் சேதமோ இல்லாட்டி ஏதோ உயிருக்கு பாதிப்போ இல்லாட்டி அவங்களுடைய சுகாதார ரீதியாக இன்னும் மோசமான நிலைக்கு போக முதல் உடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் இந்த காலி முகத்திலே இருந்து நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இவ்வாறான போராட்டங்களை இந்த நாட்டுக்கு செய்து காட்டியது உங்களுடைய JVP கட்சியை சேர்ந்தவர்கள் தான். இன்று உங்களுடைய போராட்ட வடிவங்களை அவர்கள் உங்களுக்கு எதிராகவே உங்களுக்கு எதிராகன்றதை விட உங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுக்காக நீங்கள் இந்த இவங்களுடைய கோரிக்கையாவது குறைந்தபட்சம் கேட்டு அறிய வேண்டும் என்றதை இந்த இடத்திலே இருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.
உங்களது புனிதங்களையும் மக்களுக்காக தான் எங்களுடைய மக்களுடைய சமயமாய்தான் ஜனாதிபதியை மையப்படுத்திய நாங்கள் அவங்களுடைய போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். மாறாக அவங்களுடைய ஆளுந்தரப்பில் இருக்கின்ற மஹிந்த ஜெயசிங் ஐயா அவர்களையோ சந்தன சூரிய அரசி ஐயா அவர்களையோ நாங்கள் அவர்களிடம் கோரிக்கையை முன்வைக்கவும் இல்லை. அவர்களிடம் நாங்கள் நீதி கேட்கவில்லை. அவர்கள் எங்களுடைய இந்த புனிதமான இந்த தொழிலுரிமை போராட்டத்தினை கொச்சப்படுத்துகின்ற வகையில் அவர்களுடைய செத்தாலும் நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், இதனால் எங்களால் எளிமித்து போங்கடா என்ற அளவுக்கு கதைக்கிற அளவுக்கு ஒரு ஆளுந்தரப்பில் மரியாதை இல்லாத ஒரு அமைப்பில் இருக்கின்றார்கள். இதனை ஜனாதிபதி கண்டுகொள்ளாமல் இருப்பதா இல்லை கண்டுகொள்ளாமல் இருந்தாரா அல்லது அவர்தான் கூற சொன்னாரா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் ஒன்று கூறிக்கொள்கின்றோம். நாங்கள் இப்போது இந்த தொழிலுரிமை போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருப்பது அரசுக்கு எதிராக அல்ல, எங்களுடைய சரியான நியாயமான கிடைக்க வேண்டிய எங்களுடைய தொழிலுரிமை கிடைக்காமல் இருப்பதே இதன் காரணமாகும். இந்த இடத்தில் எமது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே வந்து எங்களை விசாரித்து எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்ததுக்கு எங்கள் சார்பில் நன்றிகளை கூறிக்கொள்ளும். அதேவேளை இந்த இடத்தில் இந்த சமூக வலைத்தளங்கள் மாத்திரமல்ல, இந்த சமூக வலைத்தளங்கள் பாவிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒரு விடயத்தை நான் கூறிக்கொள்கின்றேன். எங்களுடைய இந்த போராட்டம் தொடர்பான வீடியோக்கள், காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவப்படுகின்ற போது சிலர்கள் நான் நினைக்கிறேன் பேடா கமெண்ட்ஸ் பண்ணிருக்கேன்.
காலையிலேயும்
ஆனால் எங்களுக்கு அது கவலை அல்ல. நாங்கள் செய்வது சரியா பிள்ளையா என்பதை ஆராய்ந்தால் தான் உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு கடந்த கடந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, தற்போதைய அரசாங்கம் கூட எந்த அளவு பாதிப்பை தந்திருக்கின்றது, எந்த அளவு அநீதியை தந்திருக்கின்றது, நம்ப விட்டு ஏமாற்றிய ஒரு அரசாங்கமாகவே இந்த அரசாங்கம் மாறிவிட்டது என்பதற்காக இவர்களுக்காக அந்த ஜனாதிபதி
වන්දේ
இவர்களுடைய உயிர் போகின்ற தருவாயில் கூட இரக்கம் இல்லாத ஜனாதிபதியாக இவர் இருப்பார் என்பதை நாங்கள் கவனத்தில் கூட எடுக்கவில்லை.
නවත පැයච ජනාධිපතිතුමා සම්මත කරන මම දැන් පණිවිඩයක් දැන් කරලා අනිවාර්යෙන් ජනාධිපතිවරයා මම පෞද්ගලිකව යවන්නම්.
මේ මිනිස්සු මේ පාසලට පත් හදිසි අපිට අපේ ස්ථාන මාරු කරලා ලියුමක් වුණත් යවුවොත් ඒ මිනිස්සු කැමති නෑ ඉස්කෝලෙන් යනවා. ඒ යවනවට කැමති නෑ.
ඒක කියන්නේ මෙයා එනවා.
නිතරම මේ අල්ලගෙන දඟලන්නේ. සර් මේ ව්‍යවස්ථාවේ අපිට
ඒක තමයි යාලා කරන්නේ. මේක ප්‍රතිපාදන තියෙනවා අපිට කියනවා. මේක මේ ජොබ් එක දෙන්න පුළුවන් ප්‍රතිපාදන මැතිවරණ කලින් කියන්නේ. ප්‍රතිපාදන තියෙනවා. ඒ හින්දා මේ කතා කරලා අපි මේ කරගමු. මේ මැතිවරණයට වැඩ කරන්නේ. අනිවාර්යයෙන්.
මම මේ දැන් අද මේක මාධ්‍ය ආව මම අනිවාර්යයෙන් පණිවිඩේ ජනාධිපතිතුමාට ලැබෙන විදිහට මමත් යවන්නම්.
ඔව්.
හරි.
හරි, thank you.
හරි.